திருமணத்திற்கு தடை சொன்ன பெற்றோர், இதனால் ஆத்திரமடைந்த காதலனின் வெறிச்செயல். தஞ்சாவூர்மாவட்டம் மல்லிப்பட்டினம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருபவர் ரமணி. இவர் மதன்குமார் என்ற நபரை காதலித்து வந்துள்ளார். இதனிடையே நேற்று மாலை ரமணியின் வீட்டிற்கு சென்ற மதன்குமார் அங்கு ரமணியின் பெற்றோரிடம் பெண் கேட்டுள்ளார். இதற்கு இருவரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் என்றாலும் ரமணியின் பெற்றோர் திருமணத்திற்கு மறுப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த மதன்குமார் இன்று பள்ளியில் காலை பாடம் நடத்தி கொண்டிருந்த ஆசிரியை ரமணியை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை அறிந்த காவல்துறையினர் உடனடியாக மதன்குமாரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.